கைரேகை வச்சு உங்கள் தலையெழுத்தையே மாற்றிடலாம். ஆஸ்ட்ராலஜி படி கைரேகை வச்சு உங்களுடைய நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஆஸ்ட்ராலஜி ப்ரிடிக்ஷன் எல்லாம் உண்மையாக பொய்யான்றதை பற்றி நான் பேச போகிறதில்ல. உலகத்தில் ஒரே மாதிரி 7 பேர் இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. சில பேருக்கு ரெட்டை குழந்தைகள் பிறந்திருக்கும், பார்க்குறதுக்கு ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி இருப்பாங்க. பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி 1000 பேர் இல்லை லட்சம் பேர் இருந்தாலும் யூனிக்கான விஷயம் ஒன்று இருக்குது, அதுதான் கைரேகை. ஒவ்வொருத்தருக்கும் கைரேகை மாறுபடும். கைரேகைகள் வச்சு பல மாற்றங்கள், பல டெக்னாலஜிகள் உருவாகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி படிக்காதவங்க கையெழுத்துக்கு பதிலாக கைரேகை வச்சு தான் அவங்களுடைய ஐடென்டிட்டியை காமிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ படிக்காதவங்களிருந்து படித்தவங்க வரைக்கும் கைரேகை பயன்படுத்திட்டு இருக்காங்க. நீங்கள் கைரேகை வச்சா தான் ரேஷன் கடையில் அரிசி கொடுப்பாங்க. கைரேகை வச்சு தான் பேங்க்கில் காசு எடுக்கவும் போடவும் முடியும். கைரேகை வச்சா தான் உங்களுக்கு அட்டண்டன்ஸ் மற்றும் சம்பளம் வரும். கைரேகை வச்சா தான் திருப்பதியில் லட்டு தருவாங்க. நீங்கள் கைரேகை வைக்கலாம் எந்த ஒரு பேங்க் சிஸ்டம் மற்றும் ஃபினான்ஷியல் சிஸ்டமும் ஒர்க் ஆகாது. நீங்கள் கைரேகை வைக்காமல் நீங்கள் வெளிநாட்டுக்கு போக முடியாது. பல கிரைம்ஸுக்கு கைரேகை டெக்னாலஜி தான் இம்பார்ட்டண்ட். நிறைய சோம்பேறிங்க ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு தான் தங்களுடைய மொபைலை அன்லாக் பண்ணுறாங்க. நீங்கள் ஹாஸ்பிட்டலில் பிறந்தாலும் சரி, இல்லை இருந்தாலும் சரி, உங்களுடைய கைரேகை எல்லா இடத்துலையும் பதிவு செய்யப்படுது. உங்களுடைய கைரேகை வச்சு உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றிடலாம். கைரேகை ஒரு பாதுகாப்பு சிஸ்டம். உங்களுடைய தனிப்பட்ட தகவல்களை பாதுகாத்துக்கொள்ள விழிப்போடு செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.